ஹலோ மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டெம்பிள் விழாக்கு தாங்க பார்க்க போகிறோம். இப்போது நம்ம அந்த டெம்பிளுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோயில் இருக்குது. இது வந்து ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலுங்க. இந்த கோவிலோட வரலாறே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு சில கோவில்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரசித்தி பெற்றதுங்க. அதில் மருதமலை முருகன் கோவில், அப்புறம் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில், அப்புறம் ஈச்சனாரி கோவில், அதே மாதிரி ஒரு மிக பெரும் சிறப்பு வாய்ந்த கோவில் தாங்க இது. அது எந்த கோயில்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதாங்க பைக் அண்ட் கார் பார்க்கிங். நாங்கள் பைக்கில் தான் வந்திருந்தோம். எங்களுக்கு வந்து பத்து ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. இன்றைக்கி நாம் வந்திருக்கிற கோவில் வந்து அனுவாவி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுங்க. இது வந்து ஆனைக்கட்டி போகிற வழியில் இருக்குது. நம்ம தரிசனம் பண்ண போகிற கோவில் வந்து மலைக்கு மேலே தாங்க இருக்குது. இந்த இடம் ரொம்பவே அமைதியாக இருக்குங்க சுற்றியுமே. இதுதாங்க நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸு. இந்த ஆர்ச் வழியாக தான் நம்ம மலை ஏற ஆரம்பிக்கணும். வாங்க இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். வீக்கெண்ட் ஆனால் ட்ரெக்கிங் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த மலைக்கோயில் ரொம்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படியே முருகனையும் தரிசனம் பண்ண மாதிரியும் இருக்கும். இந்த கோவில் வந்து காலையில் எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஓப்பனில் இருக்கும். வாங்க இப்போ நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். கீழே அடிவாரத்துலேருந்து மலை மேலே வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு ஐநூறு படிக்கட்டு இருக்குங்க. ஐநூறு படி ஏறினா தான் நம்ம மேலே இருக்கிற முருகனை தரிசனம் பண்ண முடியும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது அவசர அவசரமாக மலை ஏறாமல் ரொம்ப பொறுமையாக மலை ஏறுங்க. அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஏற முடியும். அதே மாதிரி இந்த மலைப்பகுதிகளில் வந்து நீங்கள் பிளாஸ்டிக்கோ இல்லை வேறு ஏதோ குப்பைகளோ எதுவும் போடாதீங்க. ஏன்னா இங்கே வந்து வனவிலங்குகள் அதிகமாக இருக்கிற இடம். ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற இடத்த வந்து நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். இதை இங்கே வர்ற பக்தர்கள் எல்லாமே கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த கோவிலுக்கு வந்து நேர கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. இந்த கோவிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, அனுமனோட தாகத்தை தீர்த்த முருகன் அப்படிங்கிறதான் சிறப்பு. அது என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, சஞ்சீவி மலையை அனுமன் வந்து பெயர்த்து எடுத்துகிட்டு போகும்போது அவருக்கு தாகம் அதிகமாக இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கோவிலில் இருக்கிற முருகப்பெருமான் கிட்ட வந்து அவர் தாகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே முருகப்பெருமான் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னோட வேலை எடுத்து ஒரு இடத்துல குத்திருக்காரு. அந்த இடத்துலேருந்து ஒரு சுனை, அதாவது சுனைன்றது வந்து தண்ணீர் அந்த இடத்துல உருவாகியிருக்கு. ஸோ அது மூலமாக அவரோட தாகத்தை தணிச்சிருக்காரு. ஸோ அனுமனோட தாகத்தை தீர்த்ததுனால இந்த கோவில் வந்து ஆரம்ப காலத்தில் அனுமக்குமரர் தீர்த்தம் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நாளப்போக்கில் அனுவாவி அப்படின்னு சொல்லி பெயர் மாறி இருக்கு. நம்ம படி ஏறி வர்ற வழியில் இடும்பன் சன்னதி இருக்குங்க. அதில் அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மேலே போகலாம்.
ஒரு சூப்பரான பிளேஸ் தாங்க இது. சுற்றி மரத்துக்கு அடியில் ஒரு மலையில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் மேலே ஏறி வந்ததும் இந்த இடத்துல இந்த தலத்தோட வரலாறு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கோயில்லையும் அன்னதானம் நடந்துகிட்ருக்கு, அதுக்கான இதுவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் யாராவது அன்னதானத்தில் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களோட டொனேஷனை நீங்கள் கொடுக்கலாம். ஆரம்ப காலத்தில் சுவாமி வந்து சுயம்பாவும் அஞ்சு மாமரங்களும் இந்த இடத்துல இருந்திருக்கு. ஒரு இயற்கை சீற்றத்தினால அதெல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு. பட் அந்த மாமரங்கள் மட்டும் அப்படியே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல உருவங்கள் வச்சு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. கருவறையில் முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கிறாரு. முன் மண்டபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முருகனின் படைத்தளபதி வீரபாகுக்கு ஒரு சிலை இருக்குது. அதே மாதிரி நம்ம விநாயகருக்கும் ஒரு சிலை வச்சுருக்காங்க. இந்த கோவிலோட முக்கியமான பிரார்த்தனை அப்படின்னு பார்த்தோம்னா திருமணத்தடையும் குழந்தை பாக்கியம் தாங்க. திருமணத்தடை இருக்கிறவங்க தா சுவாமிக்கு வஸ்திரமும் தாலியும் வாங்கி திருமண உற்சவம் நடத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் தடையின்றி நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டுறவங்க தொடர்ந்து அஞ்சு செவ்வாய்க்கிழமை இங்கே வந்து முருகனை வழிபடுறது மூலமாக அவங்களோட பிரார்த்தனை வந்து நிறைவேற்றப்படுறதா ஒரு ஐதீகங்க. முன் மண்டபத்திலேயும் நவகிரகங்களுக்கான சன்னதியும் இருக்குது. அதே மாதிரி வடக்கு பக்கம் பார்த்து ஆஞ்சநேயர் சன்னதியும் இந்த கோவிலில் இருக்குது. நம்ம கீழே முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இந்த படி வழியாக மேலே ஏறி போனோம் அப்படின்னா அங்கே வந்து சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரராக காட்சி அளிக்கிறாருங்க. அப்படியே அவரையும் போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேல் இந்த இடத்துல இருக்கும் எப்பயுமேவும். இதுதாங்க அந்த சிவபெருமான் சன்னதி. இந்த கோவில் வந்தாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குங்க. நமக்கு மனசுக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல சாமி கும்பிடும்போது. இந்த கோயில் இருக்கிற இடத்துல இருந்து நேராக தென்புறத்தில் போனோம் அப்படின்னா நம்ம மருதமலையை ரீச் பண்ணிடலாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மலையை வந்து நம்ம ஏறி இறங்கணும். ஸோ அதுக்கெல்லாம் யாரும் அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்னா வனவிலங்குகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அந்த வழியாக போக முடியாது. பட் இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் நம்ம மருதமலையை ரீச் பண்ணிடலாம். பட் யாரும் அந்தளவுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஒரு அருமையான தரிசனம் தாங்க இன்றைக்கி. அந்த அளவுக்கு இந்த கோவிலில் வந்து கூட்டமெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா அவ்வளோவா யாரும் படி ஏறி வர முடியாதனால இந்த கூ இந்த கோவிலில் அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. நீங்கள் எப்போ வந்தாலும் ஃப்ரீயாகவே சாமி கும்பிடலாம். ஸோ இங்கே தரிசனம் பண்ண வர்ற பக்தர்களுக்கு போதுமான வசதிகளும் இருக்குங்க. அதாவது தண்ணீர் வசதி, கழிப்பறை வசதி, இது எல்லாமே நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க இங்கே.
ஏறத்தாழ ஒரு பசுமை பள்ளத்தாக்கில் தாங்க முருகன் குடியேறி இருக்காரு. மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு மூணு சிறப்புடையதுங்க இந்த அனுவாவி. அந்த பார்த்தீங்களா, அந்த பசுமையான மலைப்பகுதிக்கு நடுவில் நம்ம இப்போ தரிசனம் பண்ணிட்டு வந்த முருகன் கோவிலுங்க. அனுவாவி கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து அங்கே ஒரு அனுமன் கோவில் இருக்குங்க. அங்கே வந்து மிகப்பெரிய அனுமன் சிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சிலை, அப்புறம் ராமர் கோவிலும் இருக்குங்க. அங்கேயுமே நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அனுவாவி கோவிலுக்கு வர்றதுக்கு அடிக்கடி பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. நீங்கள் அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you மக்களே.